வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. மஹிந்தவை நேரில் சந்தித்த கோட்டா இரண்டரை மணி நேரம் பல விடயங்கள் குறித்து பேச்சு என்பதாக வீரகேசரி பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ தனது சகோதரரும் முன்னாள் ஜனாதிபதியுமான பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷவுடன் சந்திப்பு ஒன்றை நடாத்தி இருக்கின்றார். காட்டன் இல்லத்திற்கு நேற்று முன்தினம் மதியம் சென்றிருந்த கோட்டாபய ராஜபக்ஷவும் அவரது மனைவி அனோமா ராஜபக்ஷவும் மஹிந்த ராஜபக்ஷவோடு நீண்ட நேரம் உரையாடி இருக்கின்றார். இரண்டரை மணி நேரத்துக்கு மேலாக நீடித்த இந்த உரையாடலின் போது ஆரம்பத்தில் அதிகளவில் குடும்ப விடயங்களில் கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சமகால அரசியல் நிலைமைகள் மற்றும் பெரமுனவின் அரசியல் செயற்பாடுகள் சம்பந்தமாகவும் உரையாடல்கள் நடைபெற்றன. இதனையடுத்து கோட்டாபய தனது சகோதரரோடு மதிய போசனத்தை அருந்தியதோடு பிற்பகலில் தேரர்கள் வரவழைக்கப்பட்டு பிரித் ஓதப்பட்டு ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு கொழும்புக்கு திரும்பியிருக்கிறார்கள். எனவே அநேகமாக அவர் ஆட்சியிலிருந்து திரத்தடிக்கப்பட்டதன் பின்னர் இடம்பெற்ற ஒரு முக்கியமான சந்திப்பாக இந்த சந்திப்பு இருக்கிறது. அதன் காரணமாக அது பத்திரிகையில் இன்று முக்கியத்துவம் பெறுகிறது. வீரகேசரி பத்திரிகை அந்த செய்திக்கு முன் வழங்கியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.